சொல்றாங்க. நம்ம ரத்த புலி முருகன் மலைக்கு காமிக்க கூடாது. முருகனுக்கு அதான் இது.
அந்த ஆடை தோலில் தூக்கிட்டு போட்டு வந்தவனே வந்து ராஜபாளையத்துக்காரன், இங்கே உள்ளவன் கிடையாது. அப்படி பார்த்தா அவங்க தான் பிரச்சனையை முதல்ல ஆரம்பித்தாங்க. இது வந்து முற்றிலும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமான மலை.
ஆடு கோயில் வெட்டவே கூடாது. முருகன் தளத்தில் வந்து வெட்டக்கூடாது. ஏதோ நாங்கள் சைப்பாக இருந்தோம். நீங்கள் வாரங்க போகிறீங்க தாயா பிள்ளையா இருக்கீங்க அப்படின்றதுக்காக நாங்கள் இருந்தோம். நீ இந்த மாதிரி செய்யக்கூடாது.
நாங்கள் வக்போர்டு, நாங்கள் ம மலையை கைப்பற்றுவோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஸ்ரீகந்தர் சாவடியை வந்து மதுரையில் வந்து ஸ்ரீகந்தர் சாவடியை வந்து சிக்கந்தர் சாவடி ஆக்கிவிட்டாங்க. அந்த இடத்துல வந்து முருகன் கோயில் இருக்குது. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையை கைப்பற்றுன்னு சொல்லி
போய் மலை மேலே போய் கறி சாப்பிட்றவனுக்கு எந்த விதமான ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையும் இல்லை. அதை போய் தட்டி கேட்ட எங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையா? என்ன அந்த அளவுக்கு என்ன குற்றம் அடிச்சு திரு திருப்பரங்குன்றத்தில் எதுக்கு அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் போட்டீங்க நீங்க? ஆயிரத்தி நூறு கேஸ் இருக்கு பூரா கஞ்சா காசு பூரா எங்க பார்த்தாலும் கஞ்சா தண்ணி அதை போய்
பிஜேபி தேவையில்லாம பிஜேபி உள்ள இழுக்கிறாங்க. இவங்க செய்ய போய் தான் பிஜேபி வந்து கேள்வி கேட்க வந்தாங்க. நான் சம்ம பந்தி போடுறேன், நான் மேலே மேலே கடா ஒட்ட போறேன்னு சொல்லி ஒருத்தன் தோளில் தூக்கி போடுறேன். அவன் இந்த ஊர்க்காரனே கிடையாது ஃபர்ஸ்ட்.
இந்த கோடத்தெரு வழியாக போகிற படிக்கட்டை அவங்க அபகரிக்கலாம்னு பார்க்குறாங்க. அந்த வழியை அவங்களுக்கு தற்காக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு பயன்படுத்தலான்னு ஒரு இந்த ஒரு யோசனையில் தான் இந்த உயிர் பலி திட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. மாயமச்சனன்னு சொல்கிறது வந்து வாஸ்தவம் தான் இல்லைன்னு சொல்ல. ஏன் எங்களை மட்டும் விளக்கு ஏற்ற விட மாட்டேன்றீங்க? இந்த கேள்விக்கு யார்கிட்டயாவது பதில் இருக்கா? கிடையவே கிடையாது. அவங்க ஏற்ற விடுறாங்க இல்லையோ இல்லையோ, இங்கே உள்ள அரசியல்வாதியை ஏற்ற விட மாட்டாங்க. அரசியல்வாதியை பண்ணுறாங்களோ இல்லையோ, அரசாங்கம் பண்ண விட மாட்டேங்குது. ரொம்ப நாள் ஆகாது, ஒரு நாளைக்கு வந்து மலை மேலே வந்து தீபத்தூணில் கார்த்திகை தீபம் நாங்கள் ஏற்றியே தீருவோம்.
நாங்கள் திருப்பரங்குன்றத்துலேருந்து கீழே திருப்பதியிலேருந்து பேசுகிறோம். தொன்று தொட்டு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தலைமுறை, எங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சாறு தலைமுறையாக நாங்கள் இந்த ஊரில் இருக்கோம். இது வந்து திருப்பரங்குன்றம் முருகனோட மலை. நாங்கள் அவங்க ஆரம்பிக்கல, நாங்கள் மாமன் மச்சனா இருக்கோம்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனைன்னு வந்தப்போ கூட பிறந்த அண்ணன் தம்பியே ஒரு அடி இடத்த எடுத்துக்கிட்டால் விட விட முடியாதுன்னு சொல்கிறப்ப திருப்பரங்குன்றத்தில் மலையை அவங்களுக்கு சொந்தமானதுன்னா அதை இங்கே உள்ள முருக பக்தர்கள் யாரும் அனுமதிக்கவும் மாட்டாங்க, விடவும் மாட்டாங்க. இதை மொதல் ஆரம்பித்ததே அவங்க தான். நாங்கள் ஒன்றும் ஆரம்பிக்கலை எங்கள் மலைன்னு சொல்லி. அவங்க தான் ரொம்ப போய் சமணர் குகையில் பச்சை பெயிண்ட் பூசுனது, ஆடை தூக்கிட்டு வெட்ட போகிறோம். ஆடு வெட்டுறது பிரச்சனை பிரச்சனையாக இருந்தப்போ வந்து அவங்க ஆடு வெட்டணும் கோழி வெட்டணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க. அதாவது இருபத்தஞ்சி வருஷமாக நான் சாராயம் விற்றேன், இப்போ நான் பாரம்பரியாக விற்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்னால் அரசாங்கம் கொடுக்குமா? அது அது தவறு. இது வந்து திருப்பரங்குன்றம் முருகன் மலை, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமானது, சிக்கந்தரோட மலை கிடையாது. அந்த காலத்தில் அவங்க ஆட்சி காலத்தில் இருக்கும்போது ஏதோ போய் மேலே இதை கட்டிட்டு வந்துட்டாங்க, மசூதியை கட்டிட்டு வந்துட்டாங்க. இது வந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமானது. இது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அவங்க சொல்கிறாங்க எங்களுக்குள்ளே ஒன்று ஒன்று தான் இருக்கும், நாங்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்து பிரச்சனை இழுத்து வராங்க. பிரச்சனை இழுத்ததே அந்த ஆடை தோலில் தூக்கிட்டு போட்டு வந்தவனே வந்து ராஜபாளையத்துக்காரன், இங்கே உள்ளவன் கிடையாது. அப்படி பார்த்தா அவங்க தான் பிரச்சனையை முதல்ல ஆரம்பித்தாங்க. இது வந்து முற்றிலும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமான மலை.
இல்லப்பா, முருகன் மலை தான்ப்பா அது வந்தது.
நான் வந்து ஏப்பா நாங்க சின்ன எங்க அப்பச்சி உள்ள காலத்துல வந்து கா பாட்டன் போட்டன் காலத்துல பத்து தலைமுறையா முருகன் மலை தான். இது வேற எந்த மாற்றமும் கிடையாது. ரத்த புலி பாட்டது இப்போ தப்பா அந்த பழைய கேட்குறேன் எனக்கு தெரிஞ்சு.
உங்களுக்கு தெரிஞ்சு கிடையாது.
ஆஹா, கிடையாது.
இப்பதான் புதுசா அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா, இந்த இது இப்போத்தான் நடக்குது, இதுக்கு முன்னாடி கிடையாது.
நான் திருப்பரங்குன்றம் கிழத்துலேருந்து பேசுகிறேன். திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையாக ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது எப்பயுமே வந்து திருப்பரங்குன்றம் முருகனுடைய சேர்ந்த மலை. இந்த மலை ஊடால வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே வந்து போராடிக்கிட்டு நாங்கள் வக்போர்டு நாங்கள் ம மலையை கைப்பற்றுவோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஸ்ரீகந்தர் சாவடியை வந்து மதுரையில் வந்து ஸ்ரீகந்தர் சாவடியை வந்து சிக்கந்தர் சாவடி ஆக்கிவிட்டாங்க. அந்த இடத்த வந்து முருகன் கோயில் இருக்குது. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் மலையை கைப்பற்றுன்னு சொல்லி முஸ்லீம்கள், அதாவது உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்களை கூட்டிகிட்டு வந்து எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கண்டனத்துக்குரியது. எப்பயுமே வந்து இந்த மலை வந்து திருப்பரங்குன்றம் முருகனுக்கு தான் சாரும்.
நாங்கள் இந்த ஊரில் தான் பிறந்தது. முதல் சின்ன பிள்ளையா இருக்கையில போவோம் வருவோம். இப்போ நாங்கள் பெரும்பாலும் போய்க்கிறதில்ல, வைக்கிறது இல்லை. ஆடுலாம் வெட்டுறதை நாங்கள் பார்க்கல. ஏதோ போகிறாங்கன்ட்டு நாங்கள் பேசாமல் இருப்போம். ஆடு கோயில் வெட்டவே கூடாது. முருகன் தளத்தில் வந்து வெட்டக்கூடாது. ஏதோ நாங்கள் சைப்பாக இருந்தோம். நீங்கள் வாரங்க போகிறீங்க தாயா பிள்ளையா இருக்கீங்க அப்படின்றதுக்காக நாங்கள் இருந்தோம். நீ இந்த மாதிரி செய்யக்கூடாது. செஞ்சால் அது நீங்கள் வந்து முருகன் நீங்கள் நினைக்கிறீங்க அதை செய்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து தெராசுக்கரை முருகன் நீங்கள் உங்களுக்கு படியே ஏற விடாது, உங்களை காலை மடக்கிறோம். அவ்வளவுதான் நான் சொல்கிறது. நீங்கள் அதை அதை மீறி செஞ்சோம்னா அதோடைய உங்களுடைய விருப்பம்.
இது ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமான மலை. இவங்க வந்து இடையில இப்போ வந்து ஏதோ ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் முன்னாடி வந்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு போனால் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அங்கேருந்து ஆளுகளை கூட்டு வந்து ஆடு வெட்டு மாடு வெட்டுன்னு சொல்லிட்டு மேலே போய் கறி சாப்பிடுன்னு சொல்லி ஒரு சைவ முருகப்பெருமானுடைய கோயிலில் போய் அவர் நவாஸ்கனி எம்பி இருக்காரு, அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஜெயிச்சவர். அங்கே இருக்க ஊரில் போய் அங்கே இருக்க என்ன இருக்குது, என்ன குறைகள் இருக்குது, வாய்க்கால் வெட்டணுமா தண்ணி வெட்டணுமா, மக்களுக்கு என்ன குறை இருக்குது ஏது இருக்குன்னு அதை போய் பார்க்கற விட்டு போட்டு அங்கே இருக்க மக்கள் அங்கே இருக்க முஸ்லீமே வந்து குறை சொல்கிறாங்க. இங்கே இங்கே ஒரு வேலையுமே செய்ய மாட்டாங்க ராமநாதத்தில். ஏன் திருப்பரங்குன்றம் போய் கறி சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு அங்கே இருக்க முஸ்லீமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த வேலையை விட்டு போட்டு இவர் வந்து இங்கே வந்து பார்க்குறாரு. கேட்டால் நான் வற்போடு தலைவர் அப்படின்றாரு. அவர் கேட்குறாரு, நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்க கேட்டாக்கு வற்போடு தலைவர் அதனால நான் வந்து அப்படின்றாரு. சரி, வற்போடு தலைவர் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும், நிர்வாகம் எப்படி இருக்கு ஏது இருக்குன்னு பாட்டு தானே போகணும். அது மட்டும் உங்களை யார் போய் கூட இருக்க ஆளை கூட்டு போய் பத்து பேர் கூட்டு போய் கறி சா கறி சாப்பிட யார் சொன்னது, யாருக்கு இந்த அனுமதி கொடுத்தது? இதை போய் நாங்கள் தட்டி கேட்டோம்னா இங்கே எங்களுக்கு ஒன் பார்ட்டி போட்டு தடை போட்டிருக்காங்க. எதுக்கு ஒன் பார்ட்டி போட்டு தடை போட்டீங்க நீங்கள்? போய் மலை மேலே போய் கறி சாப்பிட்றவனுக்கு எந்த விதமான ஒன் பார்ட்டி போட்டு தடையும் இல்லை. அதை போய் தட்டி கேட்ட எங்களுக்கு ஒன் பார்ட்டி போட்டு தடையா? ஒரு சிவனேன்னு போய் முருக முருக பத்திர சாயம் போறவங்க போறவங்களை போய் ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? இல்லை எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்குறீங்க. அதனால நான் என்ன சொல்றேன், இது இந்த மலை வந்து முருகனுடைய மலை. ஒன்று ஒற்றுமையா இருக்கிறா இருந்தா நீங்க இருங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒற்றுமையா இருக்காம நீங்க மேலே நான் வந்து ஆடு வெட்டுவேன், கோழி வெட்டுவேன், மா மாடு வெட்டுவேன், நான் அங்கே போய் கறி சாப்பிடுவேன், அதை மாதிரி இனிமேல் செய்யாதீங்க. தாயா பிள்ளை ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் பாருங்க. அதே மாதிரி அரசாங்க சட்டம் வந்து ஒன் பார்ட்டி போட்டு எதுக்கு போட்டீங்க நீங்க? அது சொல்லுங்க, ஒன் பார்ட்டி போட்டு எதுக்காக போட்டீங்க? என்ன என்ன குற்றம் நடந்துச்சுங்க? இது வந்து சட்டத்துக்கு புறமான செயல். அதனால மத கலவரத்தை தூண்டுற மாதிரி வெளியூர்கார வந்து இங்கே யாரும் வர வேணாம். வந்தால் சாய் முட்டமா போனமான் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்.
இது வந்து நான் திருப்பன்றது வந்து நாங்கள் ஆறாவது தலைமுறை நான் இப்போ என் மயங்க இருக்காங்க, அவங்க இப்போ ஏழாவது தலைமுறைக்கு வந்துட்டாங்க. என் பிறந்ததுலேருந்து என் பாட்டே முப்பாட்டே இருக்க காலத்துலேருந்து திருப்பரங்குன்ற மலை வந்து முருகனுக்கு சொந்தம்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். இது இப்போ வந்து சில பேர் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு மலை எங்கள் மலைன்றாங்க. அவங்க மலைன்றது எதுக்குமே ஆதாரம் கிடையாது. ஆனால் ஆண்டாண்டு காலங்களில் சோழ ராஜா மன்னர் காலத்துலேருந்தே வந்து பாதிக்கப்பட்டது எங்களுக்கு திருப்பரங்குன்றம் மட்டும்தான். இதை வந்து இவங்க வந்து வன்மையாக இது பண்ணுறோம். இது வந்து திருப்பரங்குன்றம் மலைன்றது எல்லா ஊருக்குமே எல்லா நாட்டுக்குமே தெரியும். பிஜேபி தேவையில்லாமல் பிஜேபி உள்ள இழுக்கிறாங்க. இவங்க செய்ய போய் தான் பிஜேபி வந்து கேள்வி கேட்க வந்தாங்க. நான் சம்ம பந்தி போடுறேன், நான் மேலே மேலே கடா ஒட்ட போகிறேன்னு சொல்லி ஒருத்தன் தோளில் தூக்கி போடுறேன். அவன் இந்த ஊர்க்காரனே கிடையாது ஃபஸ்ட்டு. இதை வந்து எங்களுக்கு வந்து இந்த கிராமத்து சார்பாக திருப்பரங்குன்றம் பொது மக்கள் சார்பாக இதை வன்முறையாக கண்டிக்கிறோம். இதுக்கு சீக்கிரம் இந்த கவர்மெண்ட் ஒரு முடிவு தெரிவிச்சாகணும்.
நம்ம முப்பாட்டங்காலம் காலங்காலங்கமாக இங்கேயே தான் இருக்கோம். நம்ம பூர்வீகத்துக்காரங்க. ஆமாம், நம்ம பாட்டையும் முப்பாட்டையும் ஆ- ஆயிரம் ஆண்டு காலமாக இங்கே தான் இருக்கோம். அது இதுக்கு முன்னாடி என்ன ந- இது பண்ணுறதே தெரியல. இப்போ புதுசு புதுசாக சொல்கிறாங்க. நம்ம ரத்த புலி முருகமலைக்கு காமிக்கவே கூடாது. முருகனுக்கு அதான் உ- இது.
இது முருகன் மலை தான். இல்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்க. முருகனுக்கு சொந்த மலை. நாங்கள்லாம் எத்தனையோ தலைமுறையாக வருஷம் வருஷம் அங்கே தான் இருக்கோம். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வேணாம். இது முருகன் மலை தான். சிக்கந்தர் எப்போவோ ஒரு காலத்தில் இறந்தாராம். அவர் அங்கே புதைச்சாங்களாம். அதுக்காண்டி மலையை விட்டு கொடுக்க முடியாது. மலை வேணும்.
இப்போ புதுசாக வந்து இவங்க மேலே வந்து நாங்கள் வந்து உயிர் பலி கொடுப்போம் அப்படின்றாங்க. இங்கே உள்ள முஸ்லீம்கள் யாரும் கொடுக்கல, வெளியிலேருந்து வந்து பண்ணுறாங்க. ஏன் பண்ணுறாங்கன்னா தெரியல. இப்போ அவங்க வெளியிலேருந்து வர்றாங்கன்னா இங்கே உள்ள இந்துக்கள் வந்து வெளியில் மாமச்சனே வெளியூரில் வெளியூரில் இருப்பாங்க, நிலையூரில் இருப்பாங்க, மேலூரில் இருப்பாங்க, மானியூரில் இருப்பாங்க, இங்கேருந்து வளையங்குளத்தில் இருப்பாங்க, படுவங்குளத்தில் இருப்பாங்க, பக்கத்து கிராமங்களில் இருப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் கூப்பிட ஆரம்பித்தோம் அது என்ன ஆகும்? பெரிய மதக்கலவரம் ஆகும். அப்படி போகாதுன்னு நினைக்கிறேன். இந்த அரசாங்கம் அந்த அளவுக்கு விடாது. தொண்ணூற்றி நாலில் வந்து ஒரு கோர்ட்டு வந்து அனுமதி கொடுத்துருக்கு, மலை மேலே வந்து விளக்கு ஏற்றலாம்னு சொல்லி. இந்த தொண்ணூற்றி நாலுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு. முப்பது வருஷமாக விளக்கு போய் இந்த இங்கே உள்ள வந்து கோயில் உள்ள நிர்வாகத்தில் உள்ள இந்த அறநிலையத்துலேருந்து ஊர் பொதுமக்களும் போய் ஏற்ற முடியல. ஏன் ஏற்ற முடியலன்னா இங்கே உள்ள முஸ்லீம் தடுக்கிறாங்களா? கிடையாது. இல்லை அவங்க எதுவும் அடிச்சிருவாங்களா? அடிச்சு பிடிச்சி அருவாளை வச்சு வெட்ட போகிறாங்களா? கிடையவே கிடையாது. இங்கே உள்ள காவல்துறை இந்த முப்பது வருஷமாக தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த இந்த இரண்டு அரசாங்கமும், ரெண்டு அரசாங்கத்தையும் சேர்த்து சொல்கிறேன், அது திமுகவாக இருக்கட்டும் அண்ணா திமுகவாக இருக்கட்டும், ஏன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு கட்சிக்காரங்க தான் மாற்றி மாற்றி தமிழகத்தை ஆள்றாங்க. இந்த முப்பது வருஷமாக இந்த மலை மேலே வந்து விளக்காற்ற முடியல. அப்போ நீங்கள் இந்த அரசாங்கம் வந்து இதை அரசியலாக்குறீங்க, இதுதான் உண்மை. இது மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து இங்கே ஊர்க்காரங்க வந்து ஒரு பத்து பேர் போய் மேலே போய் தற்கால வந்து ஆடு பலி கொடுப்பாங்க, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்ம மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்காங்க. இந்த பத்து பேர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் காங்கிரஸ் ஐயா மூத்தவர், இன்னொருத்தர் வந்து கம்யூனிஸ்ட்டு, இன்னொருத்தவங்க வந்து திமுக, இன்னொருத்தவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சி. தவறு இல்லைன்னு சொல்லல, போக வேண்டியதான், மனு கொடுக்க வேண்டியதான். இந்த முப்பது வருஷமாக எங்கே போயிருந்தீங்க? இந்த விளக்கை ஏற்றுறதுக்கு ஒரு நாள் கூட போய் நீங்கள் இந்த பத்து பேர் போய் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க முடியலையே உங்களால். இத்தனை வருஷமாக மாயமச்சனா பழகிறோம்னு சொல்கிறீங்க, ஏன் அதே மாயமச்சனை கூப்பிட்டு போய் மேலே ஏன் விளக்கு ஏற்ற மாட்டேன்றீங்க? இல்லை அவங்க உங்களை தடுக்கிறாங்களா, இல்லை நீங்கள் அவங்கள தடுக்கிறீங்களா, இல்லை உங்கள் கட்சி உங்களை தடுக்குதா சொல்லுங்கள். இதுக்கு யார்கிட்டயாவது பதில் இருக்கா? இந்த கோடத்தெரு வழியாக போகிற படிக்கட்டை அவங்க அபகரிக்கலான்னு பார்க்குறாங்க. அந்த வழியை அவங்களுக்கு தற்காக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்தலான்னு ஒரு இந்த ஒரு யோசனையில் தான் இந்த உயிர் பலி திட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க செல்லுபடி ஆகாது. இந்த மலை வந்து முருகனுக்கு தான் சொந்தம். ஒரு ஐம்பது நூறு வருஷமாக வந்து இங்கே ஒருத்தர் இறந்தார், அவங்களுக்கு வந்து மேலே ஜீவ சமாதி கட்டியிருக்க மணிக்கு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் வந்து முஸ்லீமுக்கு வந்து எதிரி கிடையாது. நல்லபடியாக தாராளமாக போய் நீங்கள் வந்து தொழுகலாம். நாங்களே போயிருக்கோம். எல்லோரும் தாயத்து கட்டுவாங்க. யார் பயந்தவங்க ஒரு சின்ன குழந்தைகளும் கீழே உள்ள தர்காவுக்கும் மேலே உள்ள தொழுகையும் போய் பள்ளிவாசல் போய் தாயத்து கட்டுவாங்க. மாயமச்சனன்னு சொல்கிறது வந்து வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்ல. ஏன் எங்களை மட்டும் விளக்கு ஏற்ற விட மாட்டேன்றீங்க? இந்த கேள்விக்கு யார்கிட்டயாவது பதில் இருக்கா? கிடையவே கிடையாது. அவங்க ஏற்ற விடுறாங்க இல்லையோ இல்லையோ, இங்கே உள்ள அரசியல்வாதியை ஏற்ற விட மாட்டாங்க. அரசியல்வாதியை பண்ணுறாங்களோ இல்லையோ, அரசாங்கம் பண்ண விட மாட்டேங்குது. இது வந்து அரசியலாக்குறாங்க. இது வந்து கண்டிப்பான முறையில் ரொம்ப நாள் ஆகாது. ஒரு நாளைக்கு வந்து மலை மேலே வந்து தீபத்தூணில் கார்த்திகை தீபம் நாங்கள் ஏற்றியே தீர்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.